வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூங்கார் அரிசி வச்சு காரப்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம பாரம்பரிய அரிசி எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுவும் இந்த பூங்கார் அரிசியை பெண்களுக்கான அரிசின்னு சொல்கிறாங்க. இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா antioxidant, vitamin B12, iron content, அதுக்கப்புறம் ஃபைபர் கண்டென்ட், இது எல்லாமே நிறையா இருக்குது. இந்த அரிசியை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹீமோக்ளோபின் அளவும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது ஏன் பெண்களுக்கான அரிசின்னு சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, ப்ரெக்னென்சி டைம்லையும் சரி, டெலிவரிக்கு அப்புறமும் சரி, இந்த அரிசியை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா டெலிவரிக்கு ஈஸியாகவும் இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் லாக்டேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கஞ்சி மாதிரியும் வச்சு குடிக்கலாம். கஞ்சியே எப்போதும் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி பொங்கல், பணியாரம், இல்லைன்னா பிரியாணி, சாம்பார் சாதம் அந்த மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்லாம். சரி வாங்க, இப்போ இதில் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பொங்கலுக்குன்னா ஒரு கப்பு பூங்கார் அரிசி எடுத்திருக்கேன். இந்த பாரம்பரிய வகை அரிசி எல்லாமே வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மினிமம் வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிறது நல்லது. இது வந்து ஒரு 3லேருந்து 4 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். இது ஒரு மினிமம் 2 மணி நேரமாவது ஊறட்டும். இந்த ஊற வச்ச தண்ணியுமே வந்து வடித்து எடுத்துகிட்டு நம்ம பொங்கல் வேக வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்க தண்ணியை மட்டும் இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி, அப்புறம் அது கூட பருப்பு எல்லாத்தையும் நெய்யில் வதக்கிட்டு நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நீங்கள் காலையில் டிஃபனுக்கு இந்த பொங்கல் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த அரிசியை மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முழுசாக இருந்தாலே எனக்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி கூட பாசிப்பருப்பும் சேர்த்து நெய்யில் வதக்கிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பூங்கார் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பொங்கலுக்கு தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி 2 கப் இருக்குது. இது கூட இன்னும் 2 இல்லைன்னா 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசி, பாசிப்பருப்பு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அந்த வாசம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா வந்து அந்த அரிசி வாசனை சூப்பராக வரும். அந்த அளவுக்கு வந்து இதை வதக்கிக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே வதக்கிட்டேன். அரிசி வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உடச்ச மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக தாளிக்கிறதுலையும் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வேக வைக்கும்போது சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கீறிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 தழை கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு நான் சொன்ன மாதிரி 2 கப்பு ஊற வச்ச தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட இன்னொரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மொத்தம் 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி குக்கரை மூடி விசில் போட்டுருங்க. இந்த அரிசிக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி பொங்கலுக்கு விட 2 விசில் அதிகமாக விடணும். ஒரு 5லேருந்து 6 இல்லை உங்கள் குக்கரை பொறுத்து 7 விசில் கூட விடலாம். அப்போ தான் உங்களுக்கு பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நல்லா குழைவாக வெந்து வரும். இது ஒரு 6 விசில் விட்டு 5-6 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை திறந்துட்டு நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. உடனே சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதில் நீங்கள் ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறமும் அந்த குழைவான பொங்கல் கன்சிஸ்டன்சியே இருக்கும். அடுத்து பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டும் தாளிச்சுக்கோங்க. இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன்னு இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கடைசியாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பருப்பு, இதையும் சேர்த்து தாளித்து நம்ம பொங்கலோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை பொங்கலோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒருவேளை நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சிட்டிங்க, கொஞ்சம் பொங்கல் கெட்டியாக வந்துருச்சு அப்படின்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் தள்ள தள்ளன்னு வந்துடும். அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் ரொம்ப ஆரோக்கியமான அருமையான பூங்கார் அரிசி பொங்கல் ரெடி. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியெல்லாம் வந்து நம்ம வாரத்தில் ஒரு 3 வேளை இல்லை 4 வேளையாவது சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கஞ்சியாகவே சாப்பிட போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி பொங்கல் இல்லை பணியாரம் அந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைகள் வச்சுருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த பூங்கார் அரிசியில் கஞ்சோ பொங்கலோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, செஞ்சு பார்க்குறீங்களா? செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.